நடிகர் அஜித்தோட ஒரு வீடியோ நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படப்பிடிப்பில் வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரியான ஒரு வீடியோ. அந்த வீடியோ நேற்று மத்தியானம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பயங்கர சென்சேஷன். அஜித்துக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி ரசிகர்கள்லாம் பரபரப்பாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவை எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரே ஃபோன் கால்ஸு, அப்புறம் எல்லாம் ரீட்வீட்டு, அப்புறம் மெசேஜ்னு எக்கச்சக்கமாக ஆயிடுச்சு, வைரல் ஆச்சு அந்த வீடியோ. என்னன்னு விசாரிச்சோம்னா தான் உண்மை தெரிஞ்சுது. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்க, இந்த விடாமுயற்சி படம் தொடங்கப்பட்டதுலேருந்து இஷ்யூ தான். முத முத ஒரு கதை வந்து விக்னேஷ் சிவன் சொல்றாரு. அந்த கதையை வந்து பிடிக்கலன்னு சொல்லி அஜித் வேண்டாம் நிராகரிச்சார் விக்னேஷ் சிவனை. அதுக்கப்புறம் டேரக்டர் தேடுற படம் நடக்குது. ஒரு வழியா மகிழ் திருமேனி உள்ள வராரு. லைக்காட்ட கதையை சொல்லி ஓகே பண்ணோன்னே ஷூட்டிங் கிளம்பலான்னு போறப்ப திருப்பியும் ஒரு டிலே, அஜித்துக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் சொல்லி ஷூட்டிங் நடக்கலை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு எல்லா கதையும் ஃபைனல் பண்ணி ஒரு வழியாக படப்பிடிப்பு கிளம்புனாங்க அஜர்பைஜான் நாட்டுக்கு. அங்கே போய் ஒரு மூணு மாதம் ஷூட் பண்ணாங்க. அங்கே ஒரே வந்து புழுதி புயல் வந்து பாதியிலே திரும்பி வந்துட்டாங்க படக்குழு. திருப்பியும் ஒரு ஒன் மந்த் கழிச்சு அடுத்த கட்டமாக படப்பிடிப்புக்கு போனாங்க. லாஸ்ட் மந்த் அந்த படப்பிடிப்பை முடிச்சுட்டு ஒரு குட்டு பிரேக்காக இங்கே வந்தாங்க. வந்த இடத்துல அஜித்துக்கு வந்து ஒரு உடம்பு முடியல, உடனே ஹாஸ்பிட்டல் போனார். காதுக்கு பின்னாடி ஒரு மைனர் சர்ஜரி ஒன்று பண்ணாங்க. அது பண்ணி அவர் நார்மல் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகலான்னாக்க ப்ரொடியூசர் சைட்லேருந்து ஒரு இஷ்யூஸ் இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அஜித் படத்தினுடைய அப்டேட்டே வர்றதில்ல, விடாமுயற்சி அப்டேட் வர்றதில்லைன்னு சொல்லி ரசிகர்கள் குமுறிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு என்ன பண்ணிட்டாங்க, விடாமுயற்சி படம் இனிமேல் டேக்கப் ஆகாது, அது டிராப் ஆயிடுச்சு, அந்த படம் இனிமேல் பாதிக்கு மேலே எடுக்க முடியாது, ஃபினான்ஸ் இல்லை, டைரக்டருக்கும் ஹீரோக்கும் பிரச்சனை, ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் பிரச்சனை, இது மாதிரிலாம் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால இந்த மாதிரி ஒரு வீடியோவை கொடுத்தா அந்த டாக்கெல்லாம் போய் மொட்டு மொத்தமாக விடாமுயற்சி மேலே அந்த எல்லா பார்வையும் திரும்பும் அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோ எனக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு உண்மையில அப்படின்னாக்க, இந்த விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் நடந்தப்ப அஜர்பைஜானில் வந்து கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணியிருக்காரு மகிழ் திருமேனி. அப்படி எப்படி அந்த அந்த சீன் என்ன அப்படின்னா, வில்லன் காரை வந்து அஜித்தும் ஆரவும் வேகமாக சேஸ் பண்ணிட்டு வந்து அப்படியே வேகமாக வந்து யூட்டர்ன் பண்ணி நிற்கிற மாதிரியான ஒரு சீனு. அந்த காரில் வந்து ஃப்ரண்ட்டில் அஜித் ஓட்டிகிட்டு இருக்காரு, பக்கத்தில் ஆரவ் உட்காந்துருப்பாரு. ஸோ கேமரா வந்து கரெக்டாக அந்த காருக்குள்ளே ஒரு கேமரா இருக்கும். அப்புறம் காருக்கு வெளியில் வந்து இன்னொரு காரில் இவங்க அப்படி ஷூட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு கேமரா இருக்கும். அதை தாண்டி வந்து ஒரு ட்ரான் கேமரா, ஒரு பறக்கும் கேமரா ஒன்று பறந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கும். இப்படி மூணு ஆங்கிள் அந்த படப்பிடிப்பு நடந்தது. சீன் பிரகாரம் வந்து நேராக வேகமாக அப்படி இப்படி அலாஞ்சிட்டு போய் அந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணி நிற்கணும், அதுதான் சீன் ஆக்சுவலாக. ஸோ இவரும் அப்படியே அலாஞ்சிட்டு போறாரு பயங்கரமாக காரை திருப்பி திருப்பி. அந்த இடத்துல யூட்டர்ன் பண்ணுறப்ப காருக்கு ஆக்சுவலாக ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அப்படியே தலைக்குப்புறக்க பல்ட்டி அடித்து பக்கத்தில் இருக்க ஒரு பத்து அடி பள்ளத்தில் விழுகுது. விழுந்த உடனே வந்து காருக்குள்ள இருக்க கேமரா அப்படியே ரொட்டேட் ஆகுது, மேலே பறந்துட்டு வர ட்ரான் கேமராவும் ஷூட் பண்ணுது. கார் விழுந்த அடுத்த செகண்ட் வந்து அந்த படப்பிடிப்பில் இருந்த மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் ஓடி வராங்க. அதுவும் அந்த பறக்கும் கேமரா படம் பிடிக்குது. வந்து உடனே டோரை திறந்து ரெண்டு பேரையும் ரெஸ்கியூ பண்ணி உள்ள வெளில எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு காஸ்ட்லியான கார் அதுங்கிறதுனால உள்ள நிறைய பாதுகாப்பு ஃபெசிலிட்டிஸ் இருந்தது. இவங்களும் தேவையான அந்த பாதுகாப்பு கவசங்கள்லாம் போட்டு தான் அந்த ஃபைட் சீனுங்கிறதுனால உள்ள ட்ராவல் பண்ணாங்க. ரெண்டு பேருமே பெல்ட்டும் போட்டிருந்தாங்க. அதனால என்னதான் கார் உருண்டாலும் அவங்களுக்கு எந்த அடியும் இல்லை. ஸோ பெல்ட்டை மட்டும் ரிலீஸ் பண்ணி அவங்கள வெளில கூப்பிட்டு வந்துட்டாங்க. சுமார் மைனர் அங்கங்கே ஒரு இதுதான் வீக்கம் தான். அதுக்கு உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி திருப்பியும் பேக் டு அடுத்த நாள்லேருந்து ஷூட்டிங்கில் ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டாங்க. அது அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட பயங்கரமாக இருந்திருக்கும். இத்தனை மாதம் கழிச்சு எதுக்கு அதை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருந்தது. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போதைக்கு வந்து லைக்கா கிட்ட ஃபண்டு கிடையாது. ஸோ அவங்க தொடர்ந்து எடுத்த எல்லா படங்களுமே லாஸ்ட் இயரில் அத்தனை படமுமே ஃப்ளாப்பு. பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் மட்டும்தான் அவங்களுக்கு கை கொடுத்தது. இப்போ ரீசெண்டாக வந்த லால் சலாம் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கோடி அளவுக்கு நட்டோம் அப்படிங்கிறாங்க. அதனால வந்து அவங்கள்ட்ட ஃபண்டு இல்லாதனால மேற்கொண்டு இந்த படத்துக்கான ஃபண்ட் அவங்களால கொடுக்க முடியல. இப்போதைக்கு அந்த தலைவர் ஒன் செவன்ட்டி அந்த படத்துக்கு மாத்திரம்தான் ஃபண்டை கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுத்து அது மட்டும்தான் ஷூட்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்தியன் டூ படம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பார்த்துக்கிறதுனால அவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணி படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த படத்தை வந்து அவங்களால கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால தான் வந்து ஃபேன்ஸ் கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் இந்த படம் ட்ராப் ஆன மாதிரி ஒரு டாக் இருந்தது. அந்த டாக்கை நிறுத்தத்துக்கு தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் பத்தொம்போது எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இமீடியட்டாக வந்து ஷூட்டிங் கிளம்புறாங்க படக்குழு. ஸோ இருபதாம் தேதியிலேருந்து மீண்டும் அஜர்பைஜான் நாட்டுக்கு போய் அந்த அடுத்த கட்ட படப்பிடிப்பை நடத்த போகிறாங்க. இது வரைக்கும் ஒரு அறுபது பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. இன்னொரு நாற்பது பர்சன்ட் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஒன்றா திரும்புகிறாங்க. ஏன்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து வந்து அஜித்தினுடைய அறுபத்தி மூணாவது படமான குட் பேட் அக்லி அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போது, அதனால் அதுக்கு கால் ஷீட் கொடுத்ததுனால இந்த ஒன்றரை மாதத்தை இந்த படத்துக்கு முழுமையாக கொடுத்து அஜித் முடிக்க போகிறாரு. அதனால தான் குட்டி ஓய்வுக்காக ஃபேமிலியோட ஹைதராபாத்தில் இருக்கார் இப்போது. ஸோ இங்கே வந்து எலெக்ஷனில் ஓட்டு போட்டு அடுத்த நாள் திருப்பி கிளம்பி போயிடுறாரு ஷூட்டிங்கு. இதுதான் அஜித் படத்தினுடைய recent latest update. So fans எல்லாம் வந்து ரெடி ஆகிக்கங்க. இதுதான் ஃபைனல் தகவல். நன்றி.